கோயம்புத்தூர் பெங்களூரு இடையிலான வந்தே பாரத் ரயில் சேவையை பிரதமர் துவங்கி வைத்தார். கோயம்புத்தூர் ரயில் நிலையத்திலிருந்து கோயம்புத்தூர் பெங்களூர் இடையிலான வந்தே பாரத் ரயில் சேவை இன்று துவங்கப்பட்டுள்ளது. கோயம்புத்தூர் ரயில் நிலையத்தில் நடைபெற்ற துவக்க விழா நிகழ்ச்சியில் கோவை பாராளுமன்ற உறுப்பினர் பி ஆர் நடராஜன், கோவை தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் பாஜக தேசிய மகளிர் அணி தலைவருமான வானதி சீனிவாசன், சேலம் கோட்டம் ரயில்வே மேலாளர் பங்கஜ் சின்ஹா மற்றும் ரயில்வே துறை உயரதிகாரிகள், ரயில்வே பயணிகள் சங்கத்தினர், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இந்த ரயிலில் முற்றிலும் குளிரூட்டப்பட்ட வசதி, சொகுசு இருக்கைகள், சுத்தமான கழிப்பறைகள், தானியங்கி கதவுகள் என பல்வேறு நவீன வசதிகள் உள்ளது. எட்டு பெட்டிகள் கொண்ட இந்த வந்தே பாரத் ரயில் வருகிற ஒன்றாம் தேதி முதல் காலை ஐந்து மணிக்கு கோயம்புத்தூரிலிருந்து புறப்பட்டு பதினொன்று முப்பது மணிக்கு பெங்களூர் கண்டோன்மெண்ட் ரயில் நிலையத்தை அடைகிறது. மறுமார்க்கத்தில் பிற்பகல் ஒன்று நாற்பது மணிக்கு பெங்களூருவிலிருந்து புறப்பட்டு இரவு எட்டு மணி அளவில் கோயம்புத்தூர் ரயில் நிலையத்தை வந்தடைகிறது. இந்த ரயில் வியாழக்கிழமை தவிர மற்ற அனைத்து நாட்களிலும் இயக்கப்படுகிறது. தொழில் நகரங்களான கோயம்புத்தூர் மற்றும் பெங்களூரு இடையே அதிவிரைவு ரயில் சேவை தேவை என நீண்ட நாட்களாக கோரிக்கை வைக்கப்பட்டு வந்த நிலையில் மத்திய அரசின் இந்த வந்தே பாரத் ரயில் சேவை தொழில்துறையினர், ஐடி ஊழியர்கள், மாணவர்கள் மற்றும் ஜவுளித்துறையினர் என பல்வேறு தரப்பினருக்கும் பயனளிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ரயிலில் உணவு, ஸ்நாக்ஸுடன் கூடிய ஏசி சேர் கார் டிக்கெட்டின் கட்டணம் ஆயிரத்து இருபத்தி ஐந்தாகவும் எக்ஸிகியூட்டிவ் சேர் கார் டிக்கெட் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்து ரூபாயாகவும் கட்டணம் நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது. இன்று கோயம்புத்தூர் ரயில் நிலையத்திலிருந்து கிளம்பிய முதல் வந்தே பாரத் ரயில் பயணத்தில் பொதுமக்கள், மாணவர்கள், ஐடி ஊழியர்கள் என ஏராளமானோர் பெங்களூர் நோக்கி உற்சாகமாக தங்களுடைய பயணத்தை தொடங்கினர். பிரதமர் நரேந்திர மோடி இந்த ரயில் பயணத்தை காணொலி வாயிலாக தொடங்கி வைத்தது குறிப்பிடத்தக்கது.